Praise God. நம்முடைய கர்த்தராகிய தேவனை நாம் முழு நிச்சயமாக முழு இருதயத்தோடு நம்பி அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளை நாம் விசுவாசிக்கும் போது நிச்சயமாகவே நம்மை போஷிக்க, நம்மை பராமரிக்க கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். என்னை கேட்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலும் சற்று நேர தியானத்திற்காக ராஜாக்களின் முதலாம் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை வாசிப்போம். அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராக இருக்கிற கெரீத் ஆற்றண்டையில் தங்கியிருந்தான். காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். இங்கே நாம் வாசிக்கிறோம், எலியா தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தையின்படியே செய்தான் என்று நாம் பார்க்கிறோம். அவர் முதலாவதாக அவர் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கிறார். அவரை கொண்டு கர்த்தர் அநேக அற்புதங்களை அடையாளங்களை செய்து கொண்டு வருகிறார். ஆனாலும் கூட அவர் தேவனுக்கு கீழ்ப்படுகிற ஒரு மனுஷனாக இருந்தார். இரண்டாவதாக அவர் தேவனை அப்படியே நம்பி இருந்தார். ஒரு ஆற்றண்டையிலே ஒளித்து கொண்டிருக்க சொல்லுகிறார். காகங்கள் வந்து சாப்பாடு தரும் என்று சொல்லுகிறார். இதை நான் எப்படி நம்புவேன் என்று அவர் சொல்லலை. அவர் கர்த்தரை அப்படியே நம்பினார். அவர் இவ்வளோ பெரிய ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தாலும் அவர் நம்மை போல பாடுள்ள மனுஷன், நம்மை போல தேவனை ஆராதிக்கிற, தேவனை சேவிக்கிற ஒரு மனுஷன். ஆனால் அவர் தேவனுக்கு கீழ்ப்படிந்தபடினால், நம்பினபடியால் கர்த்தர் அவருக்காக பெரிய காரியங்களை செய்தார் என்றால் நிச்சயமாகவே நாம் அப்படி செய்வோமாக. அவர் கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவர் சொன்ன அதே ஆற்றண்டையிலே போய் ஒளித்து கொண்டிருக்கிறார். எந்த கேள்வியும் அவர் கேட்கவில்லை. மட்டுமல்ல, சாயங்காலத்திலேயும் விடியற்காலத்திலேயும் காகங்கள் அந்த மனுஷனுக்கு அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுத்தது. ஏனென்றால் கர்த்தர் காகங்களுக்கு கட்டளையிட்டார். பிரியமானவர்களை, நமக்காக தேவன் கட்டளையிட வேண்டுமானால் நாம் தேவனை நம்பி இருக்கிறோம், அவருக்கு கீழ்ப்படுகிறோம் என்று ஆமேன் அவர் அறியும் போது அப்படி செய்வார். காகங்கள் ஆமேன் ஸ்தோத்திரம். அந்த சில காலங்கள் முடிந்த பின்பு கர்த்தர் சாரபத்தில் விதவையோடு ஆமேன் கட்டளையிட்டார் அவரை பராமரிக்கும்படியாக. அப்படியாக காகங்கள் மூலமாக ஆமேன் அந்த விதவை மூலமாக கர்த்தர் அந்த ஆமேன் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திர பஞ்சத்தின் நாட்களிலேயும் தம்முடைய தீர்க்கதரிசி தம்முடைய மகனை கர்த்தர் போஷித்து வந்தார். அப்படியானால் எந்த பஞ்சத்தின் காலங்கள், நெருக்கத்தின் நேரங்கள், ஆமென் எந்த வழியும் காணாமல் அடைப்பட்டிருக்கிற நேரத்திலே நமக்காக ஆமென் நம்மை பராமரிக்க, நம்மை போஷிக்க ஒரு தேவன் உண்டு. Praise God.
ஆமென். காகங்கள் என்று சொல்லப்படும் போது ஒருபோது காகங்கள் எந்த மனுஷனுக்கும் ஆமென் சாப்பாடு கொடுக்கிறதை நாம் இதுவரைக்கும் கண்டதில்லை. அப்படியானால் நாம் நினையாத, நாம் கூட நம்முடைய மனதில் யோசிக்காத, சிந்திக்காத, ஆமென், ஸ்தோத்திரம், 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 அற்புதமான செயல்களை கர்த்தர் நமக்காக ஆமென் அநேகர் மூலமாக செய்வார். ஆமென். ஒரு தடவை ஒரு மனுஷன் தேவனிடத்தில் கேட்டான், தேவனே ஏன் என்னுடைய ஆசைகள் என்னுடைய விருப்பங்களையே நீர் வந்து தரல, நீர் எங்கேயும் கூட இருக்கிறீரே என்று சொல்லும்போது ஆமென் ஸ்தோத்திரம் கர்த்தர் சொன்னார், ஆமென் ஹல்லேலூயா, ஆமென், நீ எப்போதும் கரெக்ட் பாஸ்வேர்டு மூலமாக என்கிட்ட கனெக்ட் பண்ணணும். அது என்னது கரெக்ட் பாஸ்வேர்டு? ஆமென், ஃபெய்த், விசுவாசம் உள்ளவர்களாக தேவனை நம்பி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் அவரிடத்துல கேட்கும்போது கர்த்தர் நிச்சயமாக அற்புதங்களை செய்வார். நாம் கேட்காமலே கர்த்தர் நம்முடைய தேவைகளை அறிந்து நமக்காக பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். ஏசப்பா ஸ்தோத்திரம். எங்களை அளவில்லாமல் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான் அந்த காலை வேளையிலே நீர் எங்களுக்கு தந்த நல்ல ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். அப்பா, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம், உம்மை நம்புகிறோம், உம்மை விசுவாசிக்கிறோம். கர்த்தாவே, அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க அப்பா. சம்பூர்ணமாக தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென். Good morning. Have a great day. May God bless you all.